ஓம் போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் மகா காளிகா தேவியே போற்றி, ஓம் ஈசனின் துணைவியே போற்றி, ஓம் மயான கடவுளே போற்றி, ஓம் முண்டகன்னி அம்மனே போற்றி, ஓம் தலைவிரி அம்மனே போற்றி, ஓம் போற்றி, ஓம் போற்றி, ஓம் போற்றி. நீ கேட்ட மாதிரி உன் பக்கத்துல இருக்கிற தட்டுல மூணு மோதிரம் இருக்கு, அதை எடுத்துக்கோ.
ஆ இந்த இந்த எடுக்கிறேன் சாமி.
அதுக்கான பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அதை நீ உன் கூட வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரிங்க சாமி.
உனக்கு கொடுத்தேனே மூணு மோதிரம், அந்த மோதிரம் காளிகா தேவியோட காலடியில வச்சு இருபத்தஞ்சு முப்பது கிடையாது, ஐம்பது சித்தர்கள் என்ன மாதிரி ஐம்பது அகோரிகள் சேர்ந்து செய்யப்பட்ட பூஜையிலோட பலன்தான் அந்த மூணு மோதிரம். அதுல பவளக்கல் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டா எப்பேற்பட்ட நாகினியாலையும் உன் உயிருக்கு ஆபத்து கிடையாது. எவ்வளோ பெரிய நாகினியா இருந்தாலும் உன்னை எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அந்த மோதிரம் உன் கையில இருக்கிற வரைக்கும் தான். அந்த மோதிரம் மட்டும் உன் கையில இல்லைன்னா அந் அப்புறம் என்னால எதுவுமே பண்ண முடியாது. அதனால அந்த மோதிரத்தை கலட்டாம நீதான் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ சரிங்க சாமி. ஆ இந்த மோதிரம் வேலை செய்யும்ல? என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையே?
என்ன இந்த மகா சக்திசாலி, வையகமே புகழக்கூடிய மகா சக்திசாலியான அகோரி இந்த சங்கலிங்கத்தையே நீ சந்தேகப்படுறியா?
ஐயோ இல்லை சாமி, இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. எ- எ- என் உயிருக்கு உத்தரவாதம் தான் கேட்டுக்கிட்டேன் சாமி. உ- நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சாமி. நீங்கள் நீங்கள் மகா சக்திசாலி. உங்கள உங்களோட சக்தியை பற்றி யாராச்சும் ஆ, யாராச்சும் சந்தேகப்பட முடியுமா? உங்களை சந்தேகப்பட்டா அந்த காளியவே சந்தேகப்படுற மாதிரி சாமி.
உனக்கு சந்தேகம் தீரலைன்னா அந்த நாகினி முன்னாடியே போய் நின்னு பாரு. அந்த நாகினியால உன்னை எதுவுமே பண்ண முடியாது. ஏன், அந்த நாகினியால உன்னை தொடக்கூட முடியாது.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி. ஆ, ஆனா சாமி, எத்தனை நாள் நாங்கள் இந்த மோதிரத்தையே போட்டு எங்கள் உயிரை காப்பாத்திக்கிறது? அந்த நாகினிக்கு ஒரு முடிவு கட்ட முடியாதா?
நீ பகச்சுக்கிட்டது சாதாரண நாகினிய கிடையாது. ஆதி வம்சத்தோடைய நாகராணி, அதுவும் சிரஞ்சீவி வரம் பெற்ற நாகராணி. அவளுக்கு முடிவே கிடையாது. அவளா நினைச்சாதான் அவளோட முடிவு அவளை தேடி வரும். அதனால நீ இந்த மோதிரத்தை போட்டுதான் உன் உயிரை காப்பாத்திக்க முடியும்.
என்ன சாமி சொல்றீங்க? இந்த பூமியில பிறந்த எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு நாள் முடிவுன்றது கண்டிப்பா வரத்தானே செய்யும். அப்படி இருக்கும்போது அவளுக்கு மட்டும் எப்படி முடிவுன்றது வராம இருக்கும்?
இருக்கு, மரணம் இருக்கு. இந்த உலகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிக்கும் ஒரு நாள் மரணம்ன்றது வரும். அந்த சிரஞ்சீவி நாகினிக்கும் ஒரு நாள் மரணம்ன்றது வரும், வரத்தான் செய்யும். ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியாது. அத மகா நாக சித்தரால மட்டும்தான் சொல்ல முடியும். அவரு இப்ப எங்க இருக்காரு, எப்படி இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது.
சாமி அப்ப
அவளா மன கஷ்டம் தாங்க முடியாம வாழ்க்கையே வெறுத்து எனக்கு இந்த உயிர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவளுக்கு அந்த சாவு மரணம்ன்றது வரும். அது வரைக்கும் அவகிட்ட இருந்து நீ தலைமறைவா இருக்கிறது தான் உனக்கும் உன் கூட்டாளிகளுக்கும் நல்லது.
சரிங்க சாமி, அப்ப நான் வரேன்.
ம், போயிட்டு வா. அகம் பிரம்மாஸ்திரம்.
ஐயோ, இந்த ராஜசேகர் வேற எப்ப வருவானே தெரியலையே. ஐயோ, இங்க இருக்கிற ஒரு ஒரு நிமிஷம் எனக்கு உயிர் அப்படி கையில பிடிக்க முடியல. உயிர் போயிட்டு போயிட்டு வருது. ஐயோ, இப்பதான் வருவான்னு தெரியலையே. பேசாட்டுக்கு அவன் கூட நாமளும் போயிருக்கணும். நான் வேற அந்த சிவஸ்ரீ கிட்ட ரொம்ப இதுவா பேசிட்டேன். ஐயோ, அடுத்து என்ன நடக்க போறதுன்னு நினைச்சாலே பயமா இருக்கே. யாரு யார் கூப்பிடுறேன்னு தெரியலையே. ஒருவேளை ராஜசேகர் தான் வந்துட்டானா? நீயா?
ஹாய், நான் தான் நீயா த்ரீ. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா.
ஆ, ஐயோ ஐயோ கடவுளே, இவ எதுக்கு இங்க வந்தான்னு தெரியலையே. கடவுளே, நீங்க தான் என்னை காப்பாற்றணும். என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது.
Excuse me.
நீ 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 வேண்டாம், என்ன எதுவும் பண்ணிடாத, விட்டுரு விட்டுரு.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. ஆ, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. ஒரே பூவில் ஒன்றே தென்றல் சாக தயாரா கண்ணா.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, வேணாம் விட்டுரு, வேணாம் வேண்டாம்
அது எப்படி விட முடியும்? நீ பண்ண வேலைக்கெல்லாம் உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன எதுவும் பண்ணிடாத, வேண்டாம் வேண்டாம்.
அத நீ சொல்லக்கூடாது, தண்டனை கொடுக்கற நான் சொல்லணும், இல்ல அந்த கடவுள் வந்து சொல்லணும். அந்த கடவுளே சொன்னாலும் உன்னை நான் சும்மா விடுறதா இல்ல. பாரு உன் மரணத்தை பாரு. நீ உன் வாழ்க்கையில செஞ்ச ஒரு ஒரு தப்புக்கும் ஒரு ஒரு குற்றங்களுக்கும் ஒரு ஒரு கொலைக்கும் அதோட எதிர்வினை தான் இங்க நான் நிக்கிறேன். இன்னைக்கு உன் மரணம் நிச்சயம். இதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியே யாராச்சும் தடுக்க வந்தாங்கன்னா தடுக்க வர எல்லாத்தையும் தவறுபடி ஆக்கிடுவேன். நீ செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. உன் மரண யோகா ஆரம்பிச்சிருச்சு. ஹம். இது எங்க அப்பா அம்மாவை கொலை பண்ணதுக்கு. இது எதுக்கு தெரியுமா? நாகமணியை எடுக்கணும்னு நினைச்சதுக்கு. இது எதுக்கு தெரியுமா? இது சிவஸ்ரீய கடத்தினதுக்கு, கடத்தி கொடுமைப்படுத்தினதுக்கு. நீங்க பண்ண வேலையால இத்தனை வருஷமா நான் தனி மரமா நிக்கிறேன். அதுக்கு சாகுடா. என்னோட மொத எதிரியை நான் கொன்னுட்டேன். இனி அடுத்தடுத்து அந்த மூணு எதிரிகளையும் நான் கொல்லணும், கொலை பண்ணுவேன். சாகுடா சாகு, துடிக்க துடிக்க சாகு. எங்க அப்பா அம்மாவை நீ இப்படிதானே கொன்ன, என்னை அனாதை ஆக்குனேல, என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிச்சேல, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீங்க தான். நீங்க நாலு பேர் தான். உங்க நாலு பேத்தையும் நான் சும்மா விட மாட்டேன். உன்னை கொன்ன மாதிரியே மிச்சம் இருக்கிற மூணு பேத்தையும் நான் கண்டிப்பா கொல்லுவேன். அவங்கள துடிக்க துடிக்க இதை விட பயங்கரமா கொல்லுவேன். பாரு, பார்க்க தானே போற. யாரோ வர மாதிரி இருக்கே. சிவானி அக்கா யாராச்சும் வர மாதிரி இருந்தா மூணு வாட்டி கதவை தட்ட சொன்னாங்க. சிவஸ்ரீ மூணு வாட்டி கதவை தட்டுறா. அப்ப நான் யாரோ வராங்க போல.
அட, இந்த பிரபாகர் எங்க போனா? பிரபாகர், பிரபாகர்! இவன்கிட்ட இந்த மோதிரத்தை எப்படியாச்சும் கொடுத்தே ஆகணுமே. இல்லைன்னா அந்த நாகினிகளால் அவன் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்தாலும் வந்துடும். அதனால இப்போவே இந்த மோதிரத்தை கொடுக்கணும். எங்கே போனான்னு தெரியலையே. பிரபாகர், பிரபாகர்! வெளியே எங்கேயாச்சும் இருக்கானா? சரி, போய் பார்ப்போம்.
ஆ மாமா இந்தாங்க, உங்களுக்காகவே ஸ்பெஷலாக பாயசம் செஞ்சுருக்கேன்.
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம். பாயசம்லாம் எனக்கு வேண்டாம்.
மாமா உங்களுக்காகவே ஸ்பெஷலாக செஞ்ச பாயசம் மாமா, நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுதான் ஆகணும். ஆ ஆமாம் ஆமாம், பாதாம் பிஸ்தா இதெல்லாம் பொடி பண்ணி போட்டு, அப்புறம் முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, கொஞ்சமாக என்னோட விஷம்.
என்னது?
ஆ ஆ சாரி மாமா, லைட்டாக டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. விஷம் கிடையாது, பாசம் பாசம். என்னோட பாசத்தை போட்டு அதை செஞ்சுருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், தூக்கிட்டு போ.
குடிங்க மாமா, உங்களுக்காகவே செஞ்சுருக்கோம்ல. சிவஸ்ரீ தான் கஷ்டப்பட்டு செஞ்சா.
வேண்டான்னு சொல்கிறேன்ல.
பா, வேண்டானா வேண்டான்னு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கா இப்படி தட்டி விடுறீங்க?
டேய், அது இல்லைடா எனக்கு.
போங்கப்பா. சிவானி, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்ல, கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பிட்டேன் கார்த்திக்.
நாம கிளம்பலாம். ஆதித்யா சொல்லுடா. மீட்டிங்கை கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணு. நம்ம கம்பெனி மேலே ஒரு பிளாக் மார்க், சின்ன பிளாக் மார்க் கூட வந்துடக்கூடாது, சரியா? மீட்டிங்கை கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். சிவானி கிளம்பலாமா? வா.
ஏன்பா?
சிவஸ்ரீ, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க ஆதித்யா, போயிட்டு வாங்க. என்ன மாமனாரே, பாயாசத்தில் விஷம் எதுவும் வச்சே நினச்சிங்களோ? கவலைப்படாதீங்க, அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சிம்பிளாலாம் உங்களை கொல்ல மாட்டேன், சரிங்களா?
சிவானி.
சிவஸ்ரீ. சரிங்க சிவானி அக்கா. ஹம், இன்னைக்கா இல்லை நாளைக்கான்னு தெரியல, பாப்போம்.
என்னது?
நாடகம் மாமா, நாடகம் டிவியில் போடுறாங்க. அது எப்போ போடுறாங்கன்னு தெரியல, அதான் பார்த்துட்டு இருந்தேன், யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஹம்.
ஆ கார்த்திக், நம்ம எங்கே போகிறோம்?
ஒரு இடத்துக்கு போகிறோம்.
உங்கள் ஃப்ரெண்டு வீடுன்னு சொன்னீங்க.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறோம், ஆனால் ஃப்ரெண்டை பார்க்க இல்லை.
உங்கள் ஃப்ரெண்டை பார்க்காம அவங்க வீட்டுக்கு மட்டும் போய் என்ன பண்ண போகிறோம் நம்ம?
அது உனக்கு அங்கே போனாதான் தெரியும்.
அப்படி என்ன இருக்காங்க?
ஒன்று இருக்கு, அதான் சொல்கிறேன்ல, அங்கே போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
ஓஹோ, அப்போ நான் எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க.
எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
அங்கே போயே பார்த்துக்கிறேன்.
<laughs>
ஐஸ்கிரீம் அக்கா. இல்லை இல்லை வேண்டாம்.
என்ன சிவானி கூப்பிட்ட?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
ஹம்
என்னாச்சு, ஏன் கார் நிப்பாட்டினீங்க? நாம போக வேண்டிய இடம் வந்துருச்சா?
இல்ல இல்ல, அது இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச தூரம். நீ கூப்பிட்டேல அதான் நிப்பாட்டினேன்.
அதான் நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன்ல.
ஆ ஒரு நிமிஷம் இறங்கு இறங்கு.
உங்களுக்கு எப்படி தெரியும் நான் ஐஸ்கிரீம் தான் கேட்க வந்தேன்னு?
அதெல்லாம் தெரியும்.
அதான் எப்படி தெரியும்?
அங்கிருந்து வரும்போதே ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்துட்டே வந்த. சரி அதான் ஒருவேளை ஐஸ்கிரீம் கேட்பியோன்னு நினைச்சேன். நீ கேட்கல, சரின்னு நானே நிப்பாட்டிட்டேன். சரி சொல்லு, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
ஆ, எனக்கு கோன்.
ஆ ஓகே.
உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் வாங்கலையா?
எனக்கெல்லாம் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். நீ மட்டும் சாப்பிடு. உனக்கு ஒன்று போதுமா?
இல்லை இல்லை ஒன்று போதும்.
சரி வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரேன்.
சார் வாங்க சார், என்ன சார் வேணும்?
கோன் ஒன்று மட்டும் போதும்.
கோனா சார்? சரிங்க சார். சார் இந்தாங்க சார், நீங்க கேட்ட கோன் ஒன்னு போதுமா சார்?
ஆ ஒன்று போதும். எவ்வளோ?
நாற்பது ரூபா சார்.
ஆ இந்தாங்க. சிவானி இந்தா உன்னோட ஐஸ்கிரீம்.
Thanks Karthik. உங்களுக்கும் ஒன்று வாங்கியிருக்கலாம்ல.
பரவாயில்ல, எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு. இந்த நைட்டு அப்புறம் கொஞ்சம் குளிர், அதோட ஐஸ்கிரீம், பா இதெல்லாம் ஒரு தனி ஃபீல் தெரியுமா? இது இந்த ஃபீலே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒன்று வாங்கி சாப்பிட்ருக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஒத்துக்காது, நீ சாப்பிடு.
என்னமோ போங்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை விட மழை பெய்யும் போது குச்சியை சாப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அதை விட சூப்பராக இருக்கும்.
இப்படியே மழையிலையும் இந்த குளிர்லையும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னு நினச்சிக்கயேன், கூடிய சீக்கிரமே கோல்டும் அப்புறம் ஃபீவரும் வந்துடும். சரியா?
ஆ அந்த மாதிரி காய்ச்சல்லாம் எனக்கு எப்போவுமே வராது. இது வரைக்கும் வந்ததில்ல, இனிமேலும் வராது.
ஓஹோ சரி சரி சாப்பிடு.
கார்த்திக் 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 இல்லை கார்த்திக், நான் உங்களுக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன்.
சிவானி சிவானி சிவானி
கார்த்திக் கார்த்திக் பாருங்க பாருங்க என்ன பாருங்க கார்த்திக்.
சிவானி சிவா சிவானி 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 சிவானி. இல்லை இல்லை சிவானி, நீ உயிரோட இருக்கணும். நீ ஒரு நாகராணி, நீ உயிரோட இருக்கணும். இல்லை இவ்வளோ சீக்கிரம் நீ உன் மரணத்தை ஏற்றுக்க கூடாது சிவானி. இல்லை.
இல்லை கார்த்திக், என் முடிவு என்னை நோக்கி வந்துருச்சு. இதுக்கு மேல என்னால் உயிரோட இருக்க முடியாது. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சேருவோம் கார்த்திக், கண்டிப்பா.
இல்ல இல்ல சிவானி அக்கா, ஐயோ இல்ல, எதுவும் ஆயிருக்க கூடாது சிவானி அக்காக்கு.